இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நமக்கு இந்தியா முழுக்க பரபரப்பாக ஒரு சம்பவம் தொடங்கி வைக்கப்பட்டது. எல்லா மாநில முதலமைச்சர்களாலும் அது தொடங்கி வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு திட்டம். இந்த திட்டத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருந்தாலும் கூட, இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதனுடைய முழு வடிவம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. சரி, இந்த ஒரு நாடு ஒரு கார்டு சிஸ்டம், இதுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்கு. இதில் வந்துட்டு வளர்ச்சி அடைந்த மாநிலங்களுடைய வளத்தை வளர்ச்சி அடையாத மாநிலங்கள் சாப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு உதாரணமாக, புலம்பெயர்ந்து கிழக்கிந்தியாவிலிருந்து இங்கே வரும்பொழுது இங்கே இருக்கிறவர்களுடைய வளங்கள் எல்லாம் அவர்கள் எடுத்து எடுத்துக்கொள்ளப்படும். அவர்கள் நேரம் புலம்பெயர்ந்து இங்கே தான் வந்து பல லட்சம் மக்கள் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இங்கிருந்து நம்ம அந்த மாநிலத்தில் போய் சாப்பிட போகிறதில்ல. ஆனால் என்ன, நாம் அனைவரும் இந்தியர்கள் அப்படின்னு ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து நம்ம எல்லாம் ஒரு மனமாக சந்தோஷமாக இருக்கணும்பாங்க. அப்படின்னா அந்த சமரசம் எல்லாத்துலேயும் இருக்கணும். இதை பற்றிலாம் நம்ம பேசினா அது பாலிடிக்ஸ் ஆகிடும், அரசியல் ஆகிடும். நம்ம ஸ்பிரிச்சுவலுக்குள்ளே போயிடுவோமே. ஸ்பிரிச்சுவல் அப்படின்னா என்ன, இதில் எப்படி நம்ம பைபிள் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடு ஒரு கார்டு திட்டம் அப்படின்ற சிஸ்டம் வந்த உடனே இப்போ இந்த ஒரு நாடு ஒரு கார்டு சிஸ்டத்துக்குள்ள மற்ற எல்லா கார்ட்டையும் கொண்டு வருவாங்க. ஏற்கனவே நம்முடைய ஆதாருக்குள்ள எல்லாம் வந்துருச்சு, அத்தனையும் கொண்டு வரப்பட்டு விட்டது. கொண்டு வரப்பட்டது மாத்திரமல்ல, இப்போ ஒன் கார்டு சிஸ்டத்துல ஆதாருங்கிற சிஸ்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ ஆதாரம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்முடைய ரோட் சிஸ்டம், அதாவது ஒரே போக்குவரத்து கார்டு அப்படிங்கிறதும் நமக்கு இருக்கு. இந்த ஒரே போக்குவரத்து சிஸ்டத்தினால தான் டோலும் நம்ம இணைச்சாச்சு. இப்போ அதையும் கொண்டு வந்து ஆதாரோட இணைச்சிருவாங்க. இப்போ அடுத்து இந்த ஒன் கார்டு சிஸ்டம் ஆகிய ரேஷன் கார்டு இதையும் இணைச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒன் கார்டு இந்த ஆதார் மட்டும் தான் இருக்கும். இந்த சிஸ்டம் ஐயோ ஆபத்தா புதுசா, இது புதுசுலாம் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ஐரோப்பாவில் இருக்கு, மலேசியாவில் இருக்கு, அமெரிக்காவில் இருக்கு, எல்லா நாடுகள்லையும் இருக்கு. இப்போ இந்தியாவில் வந்துருச்சு. அதாவது நெருங்கி வந்துகிட்டு இருக்கிற அர்த்தம். சரி, இந்த ஒரு நாடு ஒரு கார்டு ரேஷன் சிஸ்டம் இதுல உள்ள பிரச்சனை என்னன்னா, அதுதான் இது இன்னைக்கு முக்கியமான செய்தி, தலையாய பிரச்சனை. இப்போ நீங்க சந்திச்சுட்டு கூட இருப்பீங்க. என்னன்னா, ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா நீங்க அதை வாங்க முடியாது, குடும்ப தலைவரோ அல்லது அந்த நம்பர் கொடுத்தவரோ வரணும். அது மாத்திரமல்ல, தன்னுடைய கை விரல் ரேகையை அங்க வைக்க வேண்டும். பயோமெட்ரிக், அதாவது குற்றங்களை தடுக்கிறோம் என்று சொல்லி பயோமெட்ரிக் நேராக இப்பொழுது உலகம் போய் கொண்டிருக்கிறது. அந்த பயோமெட்ரிக் பிளஸ் ஓடிபி பாஸ்வேர்ட் எல்லாமே வருது. இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் ஆரம்பித்து விட்டுன்னு தான் சொல்றேன். இது இல்லாமல் வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு, தங்கள் வலது கையிலாவது நெற்றியிலாவது ஒரு முத்திரையை போடுவார்கள். அது அந்த வலது கை வைக்கிற இடத்துக்கு நீங்களான வந்துட்டோம். இப்ப கை வச்சாதான் ரேஷன்ல எல்லாம் கிடைக்கும். அடுத்து என்ன பண்ணிருக்கிறாங்க நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த ரேஷன்ல மற்ற மளிகை பொருட்களையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது நீங்கள் வெளியே வாங்குறதை விட குறைந்த காசுக்கு இங்க வாங்க முடியும். அப்போ மற்ற மளிகை பொருட்களும் இங்கே வரும் பொழுது அத்தனை பேரும் இங்கே வாங்க தொடங்குவார்கள். ஒரு காலகட்டத்தில் அரசாங்கம் முழுவதுமாக, நான் சொல்றது உலக அரசாங்கம், உலக அரசாங்கம் வெளியே எதுவும் வாங்க வேண்டாம், அத்தனையும் அரசாங்கத்தின் மூலம் விநியோகிக்கப்படும். அப்படி ஒரு சிஸ்டம் வருமானா வரும். யுத்தம் வரும்போது, பெரிய எமர்ஜென்சி மாதிரி பீரியட் வரும்போது வெளியே எதுவுமே கிடைக்காது, அரசாங்கத்தின் வழியாக தான் கிடைக்கும். அப்போ அரசாங்கத்தின் வழியாக வாங்கும்போது நீங்கள் இந்த கை வச்சாதான் கிடைக்குங்கிற சிஸ்டம் வரும். ஏன்னா இப்போ உங்களை பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி சிஸ்டம் எல்லா இடத்துக்கும் வேறொரு ரூபத்தில் நுழைஞ்சிருக்கு. இப்போ இந்த வீடியோ நாங்களே எடுத்தது என்னன்னு சொன்னா, ஒரு ஷாப்பிங் மாலுக்குள்ள நுழைஞ்சாலோ, ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சாலோ, அல்லது ஒரு சாப்பாடு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நுழைஞ்சாலோ, அங்க என்டர் ஆகும்போதே உங்களுடைய வலது கையில ஒரு டெம்பரேச்சர் அடிச்சு பார்க்கப்படுகிறது. இந்த டெம்பரேச்சர் உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. இதே சிஸ்டம் தான் நாளைக்கு உங்க கையில சிப்பு இருக்கான்னு பார்க்க போறாங்க. அதாவது இப்போ இந்த சிப்பு வரத்துக்கு நாள் செல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கொரோனாக்கான வைரஸ், அதுக்கான வேக்சின், இந்த கொரோனா வைரஸுக்கான வேக்சின் அந்த சிப்பு வழியா போடணுங்கிறது ஏற்கனவே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அப்படி வரும்பொழுது இந்த கையை காட்டி விட்டு கடைகளுக்குள்ளே போவது, கையை காட்டி விட்டு ரேஷன் கடைக்கு போறது, கையை காட்டி விட்டு ஷாப்பிங் மாலுக்குள்ளே போகிறதுங்கிறது சகஜமாக மாறிவிடும். மக்களுடைய மென்டாலிட்டி மாற்றப்பட்டு விட்டது. இனி அதை வலது கையில் போட்டால் கூட மக்களுக்கு அது பிரச்சனையாக இருக்காது. மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தொடங்கி விட்டார்கள். ஆல்ரெடி நாம் அதுக்குள்ள எக்ஸிட் ஆயிட்டோம். இனிமேட்டு இதுல இருந்து தப்பிக்க வழியே கிடையாது. உலகம் கடைசி காலத்துக்குள் வந்து விட்டது. இனி நீங்க எங்க போனாலும் கையை நீட்டுங்கிறாங்க. கையை நீட்டாவிட்டால் உள்ள போக முடியாது. இன்னும் கொஞ்சம் மால் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஆட்கள் வந்து பரவாயில்ல அப்படின்னு விடுறவங்க இருக்கிறாங்க. அந்த டெம்பரேச்சர்ல தப்பானது இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணப்படும் பொழுது அத்தனை பேருடைய கையிலும் வேக்சின் இருக்கிறதா? இப்ப பாருங்க, எந்த நாட்டுக்குமே நம்மளை டிராவல் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நேற்று ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, வேக்சின் கண்டுபிடிச்சால் ஒழிய மற்ற நாடுகளுக்கு போவது என்பது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னார். வேக்சின் கண்டுபிடிச்சா அப்போ மற்ற நாடுகளுக்கு போனா இவர் வேக்சின் போட்டவருங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்க? மற்ற நாடுகளில் இவர் நம்மளை அலோ பண்றாங்கன்னே வச்சுப்போமே, எப்படி அலோ பண்ணுவாங்க? என்ன பேசிஸ்ல இவர் கொரோனா இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது fourteen days fifteen days quarantine பண்ணிட்டே இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போ இவர் வேக்சின் போட்டவருங்கிறதுக்கு இவர் உடம்புல என்ன செய்யணும்? ஏதோ ஒரு அடையாளம் இருக்கணும். அப்பதான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சர்டிஃபிகேட், இப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போற மாதிரி. ஆனால் வெறும் மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொண்டு போனோம்னா அதில் மால் ஃபங்க்ஷன் பண்றதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் டிஜிட்டல் சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அதுதான் பில்கேட் சொல்றது. அதே டிஜிட்டல் சர்டிபிகேட்டாக உங்க கையில இருந்தால் நீங்கள் போவது எளிது, அதை கண்டுபிடிப்பது எளிது என்கிறதான சிஸ்டத்துக்குள்ள உலகம் வந்துருச்சு. இது ரொம்ப தூரத்துல இல்ல, உள்ளங்கை அளவு மேகம்லாம் இல்ல, தெளிவா தெரிகிறது. கடைசி காலத்தினுடைய கடைசி நிமிஷத்துக்குள்ளே உலகம் நுழைஞ்சிருச்சு. இந்த லாஸ்ட் கிங்டம் ஆரம்பிக்க போகிறது. நீங்களும் நானும் என்ன பண்ண போறோம் தான் முக்கியம். நமக்கு இது நல்லா தெரியுது. ஆனால் நமக்கும் இதை பைபிளை அறியாதவர்கள் எப்படி உணர்வில்லாத இருதயத்தோடு இருக்கிறார்களோ அதே உணர்வில்லாத இருதயத்தோடு தான் நாமளும் இருக்கிறோம். நம்ம கைக்கு நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு கையை காட்டி விட்டு தான் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போறாங்க. நாம கையை காட்டிட்டு தான் இன்னைக்கு ரேஷன் கடைக்குள்ள போறோம். ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போகணும்னாலும் நம்மளை டெம்பரேச்சர் செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. ஆல்மோஸ்ட் வலது கையில இருக்குதா இல்லையாங்கிற பாக்குற அந்த மென்டாலிட்டி உலகம் தொடங்கிருச்சு. அதுக்கு தான் நம்மளை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் உணர்வில்லாத இருதயம், இன்னும் நாள் செல்லும், இன்னும் வருவாரு, இனி நாள் செல்லாது, இனி காலம் செல்லாது, நினையாத நாளிகளே மனுஷகுமாரன் வருவார், இன்னும் வருவார், நீங்க காத்திருந்து நாள் செல்லும்னு சொல்லி சிலர் இந்த உலகத்தை சுதந்திரிக்கிற பிரசங்கத்திலே உங்களை லைக்கை விட்டு கொடுப்பீர்களானால் சடுதியாய் மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும். அதுக்கு பிறகு பரிதபிக்கப்பட்டவர்களாய் மாறி போகிற காலம் வரும். வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. God bless you.